இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலை, துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் வாக்குமூலம் வெளியானது. நீதிமன்றில் நடந்த கொலை, அரசாங்கத்துக்கு எதிர்க்கட்சி விடுத்துள்ள எச்சரிக்கை. வடக்கில் அமைக்கப்படும் விகாரைகள் தொடர்பில் அனுர வெளியிட்ட கருத்து. யாழ் வலி வடக்கு மக்கள் காணி விடுவிப்பு, கடற்றொழில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். அதிகரிக்கும் வெப்பம், மக்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு. வாகனங்களின் வரி குறைப்பு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு துப்பாக்கியை எடுத்து வந்து கொடுத்த பெண் கொழும்பில் உள்ள ஒரு தங்குமிடத்திலிருந்து வந்ததாக சஞ்சீவவை கொலை செய்த பிரதான சந்தேக நபர் தெரிவித்திருக்கின்றார். தானும் குறித்த பெண்ணும் கொலையை செய்த பிறகு மருதானை பகுதிக்கு வந்து முச்சக்கர வண்டியில் நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றதாகவும் அதனை அடுத்து தானும் அந்த பெண்ணும் தனித்தனியாக பயணம் செய்ததாகவும் குறித்த சந்தேக நபர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். மேலும் புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் துபாயில் தற்பொழுது மறைந்திருக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கெஹல் பத்தர பத்மே எனப்படும் மண்டுனி பத்மசிறி பெரேராவால் திட்டமிடப்பட்டது என்பது முதற்கட்ட விசாரணைகளினூடாக தெரியவந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தற்பொழுது கொழும்பு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகின்றார். சம்பவம் தொடர்பில் பல தகவல்களை அவர் தனது வாக்குமூலத்தினூடாக வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொலைக்கு 1.5 கோடி ரூபாய் ஒப்பந்த தொகையாக தருவதாக தனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொலை செய்வதற்கு முன்பு 2 லட்சம் ரூபாவை தான் பெற்றுக் கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பிறகு தன்னை முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்று அடையாளம் காட்டிக்கொண்டாலும் அது அவரது உண்மையான பெயர் அல்ல என்றும் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் பல அடையாள அட்டைகளை போலியாக தயாரித்துள்ளதாகவும் அதில் வழக்கறிஞர் என்ற அடையாளம் காட்டும் அடையாள அட்டையும் அடங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சஞ்சீவவை கொலை செய்வதற்காகவே வழக்கறிஞர் என்ற அடையாள அட்டை உருவாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வெப்பநிலையானது இன்றைய தினம் மனித உடலால் உணரப்படும் அளவை விட அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இந்த நிலைமை காணப்படும் என அந்த திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. நிலவும் வெப்பமான காலநிலையினால் பணியிடங்களில் உள்ளவர்கள் அதிகளவான நீரை பருக வேண்டும் என அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சுகாதார அதிகாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய வழிபாட்டு ஸ்தலங்கள், அதாவது விகாரைகள் அமைக்கப்பட்ட விவகாரம் சம்பந்தமான பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள சில வழிபாட்டு ஸ்தலங்களை அடிப்படையாக கொண்டு இன மற்றும் மத ரீதியான பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி, மதவாதம் மற்றும் இனவாதம் என்பன அரசியலிலிருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும். வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். குறுகிய அரசியல் இலாபம் தேடும் குழுவினர் இதுபோன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடுகளுக்குள்ளாக்குகின்றனர். இதுபோன்று குறுகிய அரசியல் லாபங்களுக்காக இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது. அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ முகாம்களுடன் கூடிய காணிகளை மீண்டும் உரிமையாளர்களுக்கு வழங்குவது தொடர்பிலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்ததனை தொடர்ந்து இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், வடக்கு கிழக்கு மாத்திரமன்றி நாடு முழுவதிலும் முப்படையினரின் பாவனையில் உள்ள காணிகள் தொடர்பில் மீண்டும் மதிப்பாய்வு மேற்கொண்டு காணிகளை விடுவிப்பது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானம் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். எதிர்பார்த்ததை விட கேள்வி குறைவாக இருந்தால் வாகனங்களுக்கான வரிகளை இலங்கை குறைக்கக்கூடும் என்று பிரதி நிதியமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கையிருப்புகளை இழக்க நேரிடும் என்ற அச்சம் காரணமாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்நிய செலாவணியில் வரம்பு இருப்பதால் மத்திய வங்கி ஒரு வழிகாட்டியை வழங்கியுள்ளது என்று அமைச்சர் ஜெயந்த ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். விலையை அதிகரிக்க வரிகளை மாற்றுவதாகவும் அதன் பின்னரான நடப்பு விவகாரங்களை கருத்தில் கொண்டு இறக்குமதி வரிகளை குறைக்க முடியும் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வங்கிகளில் கடன் கடிதங்களை திறப்பதில் உள்ள ஆர்வம் இருந்த போதிலும் அதில் அதிகரிப்பு இல்லை என்று பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை வாகனம் தொடர்பான வரிகளில் சுமார் 700 பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதிகளை வரிகளை வசூலிப்பதற்காக மட்டும் தளர்த்தப்படவில்லை எனவும் பொருளாதார அபிவிருத்திக்கு அது உதவும் என்றும் அமைச்சர் ஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். அந்த நடவடிக்கைகள் வருமானத்தையும் உருவாக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். விரைவில் வரவிருக்கும் மக்கள் எதிர்ப்பினை எதிர்கொள்வதற்கு விசேட அதிரடிப்படை பாதுகாப்பை பெற்று தயாராகுமாறு அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், தேசிய பாதுகாப்பு தொடர்பான வகுப்புக்கு கதிரை ஒன்றை எடுத்து வருமாறு எமக்கு அழைப்பு விடுத்த ஜேவிபியினரின் இயலாமையால் இன்று நாட்டு மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது.
ஜேவிபியினரின் அரசாங்கத்தில் நீதவான் முன்னிலையில் சந்தேக நபரை சுட்டுக் கொன்று தப்பிச் செல்லும் அளவுக்கு நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்றீர்களா என்று கேட்க விரும்புகின்றோம். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்மையும் எமது வாகனத்தையும் நாம் கொண்டு செல்லும் கோப்புகளையும் பரிசோதித்த பின்னரே நாடாளுமன்றத்துக்குள் செல்ல அனுமதிக்கின்றனர். அவ்வாறு இருக்கையில் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை அழைத்து வரும் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் நுழைபவர்கள் எவ்வாறு எவ்வித பரிசோதனையுமின்றி நீதிமன்றத்துக்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டனர்? 24 மணித்தியாலங்களுக்குள் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டு விட்டதாக பெருமை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களது இயலாமையால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு வகுப்புக்கு கதிரையொன்றை எடுத்து வருமாறு எமக்கு அழைப்பு விடுத்த இந்த அரசாங்கத்தை விரைவில் மக்கள் வீதியில் நிறுத்துவார்கள். பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீதுதான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அரசாங்கம் இதனை நியாயப்படுத்த முனையலாம். துப்பாக்கிதாரியின் குறி தவறி வேறு எவரேனும் கொல்லப்பட்டிருந்தால் என்னவாக இருக்கும்? அதற்கான பொறுப்பை யார் ஏற்பார்கள்? 72 ஆண்டு சாபம் தொடர்பில் இந்த அரசாங்கம் இதற்கு முன்னர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தது. தற்பொழுது சாபம் யாருக்கு என்பது தெளிவாக தெரிகின்றது. பாதையில் தந்தையும் மகளும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு விலங்குகளை போன்ற மனிதர்கள் சுட்டுக் கொல்லப்படும் அளவுக்கு தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்துள்ளது. எனவே இனிவரும் நாட்களில் மக்களின் எதிர்ப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக விசேட அதிரடி படையினரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். மேற்குலக நாடுகளில் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தால் துறைசார் அமைச்சர் பதவி விலகி இருப்பார். ஆனால் இவர்கள் கூச்சமின்றி ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். நீதிபதிகள், பொதுமக்கள், குறிப்பாக பத்திரிகையாளர்கள் ஆகியோருக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். நீதிமன்ற வளாகத்துக்குள் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டை எடுத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதித்துறை அமைப்பு சரிந்தால் அரசாங்கம் சமூகத்தில் சரிவை சந்திக்கும். நீதிபதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை நீக்க வேண்டாம் என்று நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிக முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கிடையில் இலங்கையின் மூத்த பத்திரிகையாளர் சமுதித சமரவிக்ரம அண்மைய காலங்களில் தன்னால் நேர்காணல் செய்யப்பட்ட 4 பேர் மர்மமான சூழ்நிலையில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவங்கள் குறித்த கவலைகளை தெரிவித்துள்ளதுடன் மூத்த பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் அதிகாரிகளிடம் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் அவரது கருத்துக்களின்படி அத்துடன் அவரது கருத்துக்களின்படி அண்மையில் மித்தேனிய துப்பாக்கிச் சூட்டில் பலியான 39 வயதான அருண விதான கமகி அல்லது கஜ்ஜா என்ற அடையாளம் காணப்பட்டவர் அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகையாளரால் நேர்காணல் செய்யப்பட்டுள்ளார். மேலும் மூத்த பத்திரிகையாளர் சமுதித்த சமரவிக்ரமுடனான யூடியூப் நேர்காணலின் போது விதான கமகி தன்னை ராஜபக்ச குடும்பத்தின் கூட்டாளியாக முன்னர் அடையாளம் காட்டிக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் வலி வடக்கில் காவல்துறை மற்றும் முப்படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படுவதுடன் விடுவிக்கப்படும் காணிகளில் மக்கள் குடியிருப்புகளை நிர்மாணித்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சு சார் கூட்டம் நடைபெற்றுள்ளது. இங்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ் வலிவடக்கில் 2009ஆம் ஆண்டு காவல்துறை மற்றும் முப்படையினர் வசம் 23,000 ஏக்கர் காணி காணப்பட்டது. இக்காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வந்தன. இதன் பிரகாரம் 21,000 ஏக்கர் விடுவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது 2640 ஏக்கர் காவல்துறை மற்றும் முப்படையினர் வசம் காணப்படுகின்றது. இக்காணிகள் மக்கள் பயன்படுத்தும் வகையில் விடுவிக்கப்பட வேண்டும். அத்துடன் வலி வடக்கில் அண்மை காலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளில் விவசாயம் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கு குடியிருப்பு இல்லை என்ற காரணம் சொல்லப்படுகின்றது. எனவே விடுவிக்கப்பட்ட காணிகளில் வீடு கட்டிக்கொள்ள அனுமதிக்க முன்வர வேண்டும். அத்துடன் பலாலி வசாவிலான் சந்தி வரையான வீதி மக்கள் பாவனைக்கு விடுவிக்கப்பட வேண்டும். மேலும் முல்லைத்தீவு கோப்பாப்பளவு காணி விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் கடற்றொழில் அமைச்சர் முன்வைத்த நிலையில் கூட்டத்தில் கலந்து கொண்ட இராணுவ உயரதிகாரிகள் விடுவிக்கப்பட்ட பகுதிகளை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.